Learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். நீங்கள் நம்ம வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரிவைஸ் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான பிடிஎஃப்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவும் வந்து அஸ் யூஷுவல் ஆல்மோஸ்ட் ஒரே ஃபார்மேட் மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ரீசன்ட் டைம்ஸில் அந்த மாதிரி வீடியோஸ் தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னதுனால ஸோ அதே கண்டினியூ பண்ணி இப்போ நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூட சில வாக்கியங்கள் தான். பட் கொஞ்சம் ஃபார்மேட் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் சென்டென்ஸ், அவர் சொல்கிறது, அதாவது அவர் சொல்வது உண்மையா பொய்யான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரோ அது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது நம்ம ஹிந்தியில் சொல்லலாம், எப்படி சொல்லலாம் அப்படின்னா முஜே சந்தேக் ஹே கி ஓ ஜோ கஹ் ரஹா ஹே ஓ சச் ஹே யா ஜூத். ஸோ அவர் என்ன உன் அவர் சொல்கிறது உண்மையா பொய்யா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நம்ம ஆல்ரெடி என்று யூஸ் பண்ணி வர சென்டென்சஸ்லாம் பார்த்துருக்கோம். ஸோ என்று அப்படின்னு வந்ததுன்னா நம்ம பேச்சு வழக்கில் பொய்யான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் ப்ராப்பர் தமிழில் பொய்யா என்று. ஸோ என்று வந்ததுனாலே என்றுக்கு அடுத்தது இருக்கிறது வந்து நம்ம ஹிந்தியில் பேசும்பொழுது வந்து ஃபஸ்ட்டு சொல்லுவோம். மெஜாரிட்டி ஆஃப் the பிளேசஸில் வந்து இப்படி தான் வரும். பட் ஒரு சில எக்ஸப்ஷனல் கேஸும் இருக்குது. ஸோ என்றுக்கு அடுத்தது வர்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதை நம்ம எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? முஜே சந்தேக் ஹே, இல்லைன்னா முஜே முஜ்கோ ஷக் ஹே. ஷக்னால சந்தேகம், இல்லை நம்ம வந்து தமிழில் சொல்கிற மாதிரி சந்தேகம்னு சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து சந்தேக் அப்படின்னு வரும். ஸோ முஜே சந்தேக் ஹே என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி. ஸோ அவர் என்ன சொல்கிறாரோ அது உண்மையா பொய்யா என்று அப்படின்றது நம்ம அடுத்தது வந்து சொல்ல போகிறோம். ஸோ அவர் என்ன சொல்கிறாரோ அப்படின்றதுக்கு வந்து ஓ ஜோ கக் ரஹா ஹே, அவர் என்ன சொல்கின்றாரோ, சொல் சொல்லி கொண்டு இருக்கிறாரோ. ஜோ அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரோ அப்படின்றதுல வந்து ஸோ என்ன அப்படின்னு வருது இல்லையா, அதுதான் வந்து இந்த ஜோ. ஸோ என்ன அப்படின்றதுக்கு வந்து இங்கே கியா யூஸ் பண்ணக்கூடாது. அவர் சொல்வது எதுவோ அது உண்மையா பொய்யா. ஸோ எதுவோ அப்படின்ற மாதிரியான அர்த்தத்தில் தான். ஓ ஜோ கஹ் ரஹா ஹே ஓ சச் ஹே, அது உண்மையா யா அல்லது பொய்யா, ஜூட் அப்படின்னா பொய். ஸோ முஜே சந்தேக் ஹே கி ஓ ஜோ கஹ் ரஹா ஹே ஓ சச் ஹே ஆர் ஜூட். அடுத்தது பாருங்க, அவர் போயிட்டாரா இல்லையான்னு பாருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி தான். பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து தேக்கோ. ஸோ என்று போய்விட்டாரா இல்லையா என்று பாருங்க. என்று அப்படின்றதுக்கு வந்து கி. ஸோ இங்கே மிஸ் ஆயிடுச்சு. தேக்கோ கி, அவர் போய்விட்டாரா இல்லையா. ஓ சலகையா ஹே ஆ யா நஹி. ஓ சலகையா அப்படின்னா அவர் போய்விட்டார். ஸோ ஓ சலகையா ஹே யா நஹி, அவர் போயிட்டாரா இல்லையா என்று பாருங்க. தேக்கோ கி ஓ சலகையா ஹே யா நஹி. அடுத்தது பாருங்க, இது அம்மா கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே நஹி பத்தா. ஸோ என்று அப்படின்னா வந்து கி, இதை அம்மா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, இதை நம்ம எப்படி சொல்லலாம்? முஜே அப்னி மாக்கோ. ஸோ மா அப்னி மாக்கோ பாஸ் இல்லைன்னா அம்மாவுக்கு அப்படின்னா மாக்கோ அப்படின்றது வரும். இல்லைன்னா அப்னி மா கே பாஸ் அப்படின்றத சொல்லலாம், அம்மா கிட்ட அப்படின்னா. ஏ பத்தானா சாகியே யா நஹி. ஸோ ஏ அப்படின்னா இது, பத்தானா சாகியே அப்படின்னா சொல்ல வேண்டும், யா நஹி சொல்ல வேண்டாமா, யா அப்படின்னா அல்லது, ஆர் அப்படின்னா வந்து மற்றும் மேலும் அந்த மாதிரியான அர்த்தம். இதெல்லாம் ப்ரப்போசிஷன். ஸோ அல்லது அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து யா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஆர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பதிலாக ஹிந்தியில் வந்து யா. முஜே நஹி பத்தாகி முஜே அப்னி மாக்கோ ஏ பத்தானா சாகியே யா நஹி. அடுத்தது கதவை பூட்டிட்டோமா இல்லையான்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? ஸோ உனக்கு ஞாபகம் இருக்கா? கியா தும்ஹேன் யாத் ஹே. கியா தும்ஹேன் உனக்கு அப்படின்னா தும்கோ தும்ஹேன் ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். யாத் ஹே அப்படின்னா ஞாபகம் இருக்குது. ஸோ கியா தும்ஹேன் யாத் ஹே அப்படின்னா உனக்கு ஞாபகம் இருக்கா என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கி. ஹம்னே தர்வாசா பந்த் கியா தா யா நஹி. தர்வாசா அப்படின்னா வந்து கதவு, பந்த் கியா அப்படின்னா வந்து பூட்டினோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ பூட்டி விட்டோம், பந்த் கியா தா இல்லையா, யா நஹி. ஸோ கியா தும்ஹேன் யாத் ஹே கி ஹம்னே தர்வாசா பந்த் கியா தா யா நஹி. அடுத்தது பாருங்கள், நீங்கள் வந்தாலும் வராட்டாலும் நாங்கள் இப்போ கிளம்புறோம். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்தாலும் வராவிட்டாலும் இது அப்படியே வந்து ஆப்போசிட்டாக வருது பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு ஆக்ஷனை வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்றது, இல்லையா அப்படின்றது யா நஹி யூஸ் பண்ணி நம்ம பார்த்தோம். இதுவும் வந்து கொஞ்சம் ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி தான், பட் ஆப்போசிட்டாக இருக்கும். நீங்கள் வந்தாலும் வராவிட்டாலும். ஸோ நம்ம வந்து நீங்கள் வந்தாலும் வரலனாலும் அப்படின்றத நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். நீங்கள் வந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம் அப்படின்றதும் சொல்லலாம். நீங்கள் வந்தாலும் வராவிட்டாலும் நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம் அப்படின்றத சொல்லலாம். நீங்கள் வந்தாலும் இல்லைனாலும் அப்படின்றது தான் நம்ம முன்னாடி பார்த்த ஃபார்மேட்டு. இது வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். நீங்கள் வந்தாலும் வராவிட்டாலும் நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். ஸோ வந்தாலும் வராவிட்டாலும் இதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா சாஹே தும் ஆவோ யா நஹி. சாஹே தும், தும் அப்படின்னா நீங்கள், யா ஆவோ அப்படின்னா வாங்க, யா நஹி இல்லைன்னா, ஹம் அப்படின்னா நாங்கள், அப் அப்படின்னா இப்போ, ஜா ரஹேஹேன் அப்படின்னா கிளம்ப போகிறோம். இல்லை கிளம்ப போகிறோம் அப்படின்றதுக்கு வந்து ஹம் நிக்கல்னே வாலேஹேன் அப்படின்றத சொல்லலாம். ஸோ கிளம்புகிறோம் அப்படின்னா அப் ஜா ரஹேஹேன் அப்படின்னு சொல்லுவோம். கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ப்ராப்பராக வந்து நிக்கல்னே வாலேஹேன் அப்படின்றத சொல்லுவோம். ஸோ நம்ம வாலா வாலி யூசேஜ்லேயே வந்து இது பார்த்துருக்கோம். சாஹே தும் ஆவோ யா நஹி ஹம் அப் ஜா ரஹேஹேன் இல்லைன்னா ஹம் நிக்கல்னே வாலேஹேன்.
அவர் இருந்தாலும் இல்லாட்டாலும் அங்கே நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாஹே ஓ வஹான் ஹோ யா நஹி. ஸோ ஓ வஹான் ஹே யா நஹி அப்படின்னா அவர் இருக்கிறார், இல்லைன்னா இல்லை. ஸோ மே வஹான் நஹி ரஹூங்கா, நான் அங்கே இருக்க மாட்டேன். ஸோ நாங்கள் இருப்பேன் அப்படின்னா வந்து நஹி வராது. மே வஹான் ரஹூங்கா அப்படின்னா இருப்பேன். இதுவே நீங்கள் ஒரு ஃபீமேல் பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா மே வஹான் ரஹூங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சாஹே ஓ வெதர் வெதர் யூசேஜ் தான் அது. வெதருக்கு பதிலாக வந்து நம்ம ஹிந்தியில் வந்து சாஹே வரும். ஸோ சாஹே ஓ வஹான் ஹே யா நஹி மே வஹான் நஹி ரஹூங்கா. நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் அங்கே நடந்தது. சாஹே ஆப் மானோ யா நஹி மானோ. ஸோ சாஹே ஆப் மானோ, நீங்கள் நம்புங்க இல்லைன்னா நம்பாதீங்க. யா நஹி மானோ. யஹி அப்படின்னா அங்கே. ஸோ வஹான் அப்படின்னா அங்கே, யஹி அப்படின்னா இதுதான். ஸோ இது அப்படின்னா ஏ சொல்லுவோம். யஹி அப்படின்னா இதுதான். நடந்தது அப்படின்னா ஹுவாஹே. ஸோ ஹுவா அப்படின்னா வந்து பாஸ்ட் டென்ஸில் நடந்தது அப்படின்ட்டு சொல்கிறதா அர்த்தம். ஸோ ஹோகா அப்படின்னா நடக்கும், ஹுவா அப்படின்னா நடந்தது. சாஹே ஆப் மானோ யா நஹி மானோ யா யஹி வஹான் ஹுவாஹே. அவருக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஸோ தெரிந்தாலும் தெரிஞ்சு தெரியாவிட்டாலும். ஸோ இங்கே வந்து அந்த லைன் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அவருக்கு அப்படின்னா உஸ்கோ, தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உஸ்கோ பத்தா ஹே நஹி பத்தா. ஸோ பத்தா ஹே அப்படின்னா தெரிந்தால், தெரியும் அப்படின்றது அர்த்தம். நஹி பத்தா அப்படின்னா வந்து தெரியாது அப்படின்றது அர்த்தம். ஸோ சாஹே சொன்னதுனால தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். சாஹே உஸ்கோ பத்தா யா நஹி பத்தா, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து முஜே பரவா நஹி ஹே, முஜே பரவா நஹி ஹே. அடுத்தது பாருங்கள், அவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் உண்மை ஒரு நாளைக்கு உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸோ சாஹே ஓ கஹே யா நஹி கஹே. ஸோ ஓ கஹே அப்படின்னா வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்றது அர்த்தம். யா நஹி கஹே அப்படின்னா சொல்லா சொல்லவில்லை. ஏக் தீன் அப்படின்னா ஒரு நாளைக்கு, தும்ஹேன் இல்லைன்னா தும்கோ, ரெண்டுத்துல எது வேணாலும் சொல்லலாம். சச் பத்தா சல் ஜாயேகா, உண்மை. சச் அப்படின்னா உண்மை, பத்தா சல் ஜாயேகா அப்படின்னா தெரிய வரும் அப்படின்றது அர்த்தம். அடுத்தது பாருங்கள், மழை பெஞ்சாலும் பெய்ட்டா பெய்யாமல் இருந்தாலும் நாளைக்கு ஸ்கூலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு சாகே பாரிஷ் ஹோ யா நஹி ஹோ. பாரிஷ் ஹோ அப்படின்னா மழை பெய்யும், யா நஹி ஹோ அப்படின்னா பெய்யாது. முஜே அப்படின்னா வந்து நான் நான் கல் அப்படின்னா நாளைக்கு, ஸ்கூல் ஜானா படேகா அப்படின்னா போயே ஆகணும், ஸ்கூலுக்கு போயே ஆகணும். இந்த ஸ்கூலுக்கு பதிலாக நீங்கள் எந்த எந்த பிளேஸ் சொல்லணுமோ அந்த பிளேஸை வந்து சொல்லி ரீப்ளேஸ் பண்ணி பேசிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்சஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே ஃபார்மேட்டில் உங்களுக்கு நிறைய வேறு வேறு சென்டென்சஸ் நீங்களாக மேக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.